இது வந்து 16 பிப்ரவரி வெள்ளிக்கிழமை காலையில் மிக்ஸி ஜாருக்குள்ளே ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி போட்டுட்டு கூடவே வந்து பூண்டு, சோம்பு, உப்பு, வரமிளகாய் இது நாளை வந்து போட்டு மாவாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மாவுக்குள்ளே கலக்கிறதுக்காக முருங்கைக்கீரை, பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து அடை தோசை வந்து அப்பயே ஊற்றிடலாம் இல்லையா, அதனால் ஊற்றி ஒரு 8 மணிக்குள்ளே வந்து எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சு. வேலையெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு குட்டீஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் இந்த ஸ்பாஞ்ச் என் கைக்கு கிடச்சதும் போதும், pink colour-ராக இந்த ஸ்பாஞ்சை வந்து brown colour-ராக வந்து மாற்றிட்டேன். அந்த அளவுக்கு தொட தொடன்னு தொடச்சி எடுத்து பார்க்கவே ரொம்ப கேவலமாக இருந்தது. அதனால் சோப்பு தண்ணியில் போட்டு ஊற வச்சு நான் சோப்பு தூளும் போட்டு நான் வாஷ் பண்ணி பார்த்துட்டேன். அந்த அளவுக்கு அழுக்கே வந்து போகல. அதனால் கொஞ்சம் வினிகர் வந்து ஊற்றி பார்த்தேன். நல்லாவே வந்து அழுக்கெல்லாம் வந்து க்ளீனாக வந்து போயிடுச்சு. கூட கொஞ்சம் பேக்கிங் சோடா சேர்த்திருந்தேன்னா இன்னுமே அழுக்கு கொஞ்சம் க்ளீனாக போயிருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு முக்கால்வாசி அழுக்கு வந்து போயிடுச்சு. பார்க்க கொஞ்சம் க்ளீனாக இருந்தனால அதை எடுத்து நல்லா ஓரமாக காய வச்சுட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து செவப்பவுல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு பாலில் வந்து ஊற வச்சுட்டு கூட வந்து தேங்காய் சக்கரை மட்டும் சேர்த்து எல்லாத்துக்கும் கொடுத்ததோட இந்த நாள் வந்து சூப்பராக வந்து முடிஞ்சுது.